திவி ஷாக்காக போகிறான்.
கத்தாத,
பொறுமையாக போடி, ஏன்டி இப்படி ஓடுற?
ஒரு வாரம் பிள்ளையே பார்க்கலடா.
ஷாக்கு
எங்க உட்காந்துருக்க?
எங்கே உட்காந்துருக்கா? என்னடி தேடிக்கிட்டு இருக்க? கிளம்பிட்டியா இல்லையா?
நீ ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஹேமி ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரமாக திவ்யா பிரிஞ்சிருக்கும் இல்லையா, அவனை போயிட்டு பார்க்கறதுக்காக தான் போகிறோம். ஸோ அவன்கிட்ட கேட்டால், அம்மா நீ இன்னும் 2 நாள் கழித்து வாங்குறான், என்னாலலாம் இருக்க முடியாது, 5 நாள் போனதே எனக்கு பெரிய போராட்டமாக இருக்குது. நேற்று வேற தமிழ் புத்தாண்டுக்கு வேற இல்லையா அவன், அதுவே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இவ்வளோ செஞ்சு அவன் சாப்பிடலையே, பிள்ளைக்கு கொடுக்கலையேங்கிறது வருத்தமாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி போயிட்டு அவனை பார்க்கணும். காரைக்கால்லேருந்து அம்மா வீட்டுக்கு வந்துடுவான். இப்போ நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போகிறேன். அதனால் ஸ்கேன் ரிப்போர்ட்டு அப்புறம் டேப்லெட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதனால் வந்து
மொத்தமாக வந்துட்டு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு வாரம் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், மொத்தமாக அள்ளிட்டு போகிறோம்.
ஆமாம்,
எடிட்டிங் பண்ணுறதுக்கு லேப்டாப்பு, அப்புறம் எல்லாத்தையும்
எல்லாமே எடுத்தாச்சு. அப்புறம் எனக்கு அந்த டேப்லெட்டு எல்லாம் எடுத்துட்டேன். அப்புறம் இப்போ வேறு டேப்லெட் வாங்கிட்டு தான் போகணும். கால்சியம் டேப்லெட் இல்லையா, ஸோ அதை போயிட்டு நர்ஸு இருக்காங்க அங்கே, போய் வாங்கிட்டு தான் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகணும். ஏரியா நர்ஸுக்கிட்ட வாங்கிட்டு. ஸோ அப்படியே போக வேண்டியதான். ஒன்று ஒன்றா இன்றைக்கி விலாகில் என்னென்ன அப்படியே கண்டினியூ ஆகுதுங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அப்புறம் வந்துட்டு எதனால் இது எல்லாமே ஸ்கேன் ரிப்போர்ட்டு இதெல்லாம் எதுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே போய் செக்கப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட்டாக வர மாதிரி இருந்துச்சுன்னா செக்கப் பண்ணணும். அப்புறம் டெலிவரி அங்கே தான் பார்த்தாகணும். ஸோ ஒன்று ஒன்றா அங்கே போயிட்டு டாக்டரை செக்கப்புக்கெலாம் போகணுங்கிறதுனால ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் எடுத்துகிட்டு போகிறேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேங்க.
பிளானோட தான் நீ கிளம்பியிருக்கேன்னு எனக்கு தெரியுது. கரெக்டாக ஒரு வாரத்துக்கு மேலே ஆகும் கன்ஃபார்ம்.
ம்
அப்படியே அப்புறம் வந்துட்டு சீத்துவோட ஊரெல்லாம் வந்துட்டு சுற்றி காமிக்கிறோம்.
ம் எங்கள் ஊர் நல்லா பச்சை பச்சையாக இருந்த ஊர்லாம் இப்போ காஞ்சி போயிருக்கும். பருத்தி தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த வயல் சீசனில் வந்து பயிர் இதெல்லாம் வந்து முடிஞ்சிருக்கும். இப்போ பருத்தி சீசன். ஸோ அது மட்டும் தான் காமிக்க முடியும். இருந்தாலும் நான் வாழ்ந்த ஊரை உங்கள்கிட்ட நான் வந்துட்டு காமிக்கிறேன் பாருங்க, செம்மையாக இருக்கும். இங்கே வந்துட்டு முந்திரி காடு, வர பனைமரம் இதெல்லாம் இங்கே. அந்த பக்கம்லாம் வந்து பருத்தி, கரும்பு, நெல் இதெல்லாம் அங்கே ஃபேமஸ். அதெல்லாம் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் போயிட்டு.
பாயிண்ட் பாயிண்ட் இந்த மைக்கு
மைக்கு டப்பா அப்போ எல்லாமே எடுத்தாச்சு.
பூம்.
ஊரை விட்டு கிளம்புற மாதிரி 4 ட்ரெஸ்ஸு, அப்புறம் வந்துட்டு ட்ரைபோர்டுலேருந்து மைக்லேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. சரி, இதை வச்சுட்டு போவோங்கிறியா?
இங்கே வச்சுட்டு நம்ம போயிட்டு ஏரியா நர்ஸை பார்த்துட்டு வந்துடுவோம்.
சரி, ஆ ஓகே.
ஏன்னா இதெல்லாம் தூக்கிட்டு போனோம்னு வச்சுக்கேன், நம்ம அவ்வளோதான். என்னடா ஊரே காலி பண்ணிட்டு போகிறோன்னு நினச்சிப்பாங்க.
ஆமாம், இந்த இது மட்டும் நோட்டு மட்டும் எடுத்துக்கிறேன் ஒரு நிமிஷம் இரு.
ஆமாம், என்ன நோட்டு?
அதான் பிபி ப்ரெஷர்லாம் செக் பண்ண நோட்டு.
அது பிபி ஊதுறதா?
ஐயோ ஜெராக்ஸ் எடுத்துட்டு வர சொன்னாங்க அவங்க.
ஏய் ரோஸ் இருக்குடி, பறிச்சிருக்கிறியா?
அது ரொம்ப வீணா போயிடுச்சு, அது செடியில வேணாம் வினோத்.
சூப்பர் ரோஸ், இங்க வா காமிக்கிறேன். ஆமா, அதை தான் அப்பவே சொன்னேன் கட் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு.
வயிறு செக் பண்ணிட்டு பிபி செக் பண்ணிட்டு அப்புறம் டேப்லெட் இல்லையே வாங்கிட்டு வந்தேன். மஞ்சள் பையன்
பைத்தியக்காரன், கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவன் எங்கடா போனவன் ஆளை காணுன்னு சொல்லிட்டு.
அவங்க திட்டினாங்க, வெயிலில் போகிறீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. ஆமாம்மா அப்படின்னு சொன்னேன். சரி போகும்போது ஜூஸு இதெல்லாம் சாப்பிட்டே போங்க அப்படின்னு சொன்னாங்க.
சரி வா போலாமா?
சரி போகலாங்க. போயிட்டு வீட்டில் பேக் லக்கேஜ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் போகணும். அது இதுக்கே டயர்டாகிட்டேன். இதுக்கு ஒரு ஊருக்கு போகும்போது எவ்வளோ தூரம் போகணும். ஐயோ போய் தூங்கிடுமா?
சரி வா போகலாம். சரி வா போவனா போவனா?
போகணும் போகணும்.
ஆ
எங்கள் வீட்டுக்கு போய் 5 மாதம் ஆகுது. 2 மாதத்துக்கு ஒரு தடவை வேணும் கூட்டிகிட்டு போயிடுவான். 5 மாதம் ஆகுது. எங்கள் அம்மா மட்டும்தானே தனியாக இருக்காங்க. ஸோ கவலைப்படுவாங்க எப்பயுமே, இங்கே வந்துட்டு யாராவது ஒரு பொண்ணாச்சும் வந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ போயிட்டு பார்ப்போம். மயிலாடுதுறைக்கு வந்துட்டோங்க. மயிலாடுதுறையில் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு போகலாம், பசி வந்துடுச்சு எனக்கு. வரும்போது இளநீலாம் குடிச்சிட்டு தான் வந்தோம். இருந்தாலும் வந்துட்டு மணி வேற ஆயிடுச்சு, மணி 2 ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஹோட்டல் இங்கே மயிலாடுதுறையில் ஹோட்டல் இது மாதிரி இருக்குன்னு இது வரைக்கும் தெரியல. ஸோ போகிற வழியில பார்த்தோமா, சரி உள்ளே போய் தான் பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே வெஜ்ஜும் இருக்கும் நான்வெஜ்ஜும் இருக்குது. எனக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு இருக்குது. ஸோ நான் சாம்பார் சாதம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். வினோ வந்து ஹைதராபாத் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கான். ஸோ வரட்டும், வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். திவ்யா வேற ஃபோன் பண்ணி கேட்டான், அம்மா எங்கம்மா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. வந்துகிட்டே இருக்கேன் தங்கம், வந்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி, வெயில் அதிகமாக இருக்குது தங்கம், நின்று நின்று வந்துட்டு இருக்கேன் தங்கம் அப்படின்னு சொன்னேன். சரி சீக்கிரம் மாமா அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ சாப்பிட்டுட்டு போயிட்டு அவனை பார்ப்போம்.
வேற மாதிரி இருக்குல்ல?
வேற மாதிரி இருக்கு. திவ்யா ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டு வரணும் இல்லை?
ஆமாம்.
Thank you.
நீ சாப்பிட்றியா?
அன்னைக்கு நான் போட்டேன ஹைதராபாத் பிரியாணி அதே தான்.
அதுதானா சேமு
இது வந்து மட்டன்.
மட்டன் பிரியாணி. ஓ, நீ போட்ட மாதிரி தான் இருக்குமோ I think.
சாப்பிட்டு பாரு எப்படி இருக்கு.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
அதெல்லாம் விட சாம்பார் சாதம்
அடி பாவி, நீ போட்ட மாதிரி தான் இருக்குன்னு எனக்கு தாங்க முடியல. அது என்ன சாம்பாரா இல்லை பொங்கல் மாதிரி இருக்கு?
தெரியல, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
பொங்கல் மாதிரியே இருக்கு. சாப்பிட்டு பாரு. ஆனால் நல்லா இருக்கும். I think என்னோட கெஸ் வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பார்க்குறேன்.
எப்படி
வாவ், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? உண்மையாக சொல்லு, பொய் சொல்லிட்டு ஒன்று
உண்மையாகவே கோயில் சாதம் மாதிரிலாம் இல்லை, நல்லா இருக்கு. அவ்வளோதான்.
சீது, உன்னை வெளியே வந்துட்டுமா? நல்லா பீஸ் இருக்குல்ல.
நீ சாம்பார் சாதத்தை வச்சு அப்படியே வந்துட்டு அந்த மாங்காவை அப்படி அப்படி சாப்பிட்றது, இந்த உருளைக்கிழங்கு அப்படி சாப்பிட்றது, அதெல்லாம் எனக்கு வெறியேறும். இந்த மட்டன் எடுத்து இப்படி சாப்பிட்றது, சிக்கன் எடுத்து அப்படி, அதெல்லாம் வெறியே ஆகாது எனக்கு. யாருமே என்னை அதில் நான்வெஜ்ஜில் வெறியேற்ற முடியாது. வெஜிடேரியனில் வெறியேற்றுனா அவ்வளோதான், நான் மட்டையாயிடுவேன். எப்படி ஒன்னைய வெறியேற்றிட்டேனா இல்லையா? என்னைய வெறியேற்றுறாராமா. அப்புறம் இங்கே பாருங்க, இது வந்துட்டு இறாலு.
இறால்.
சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். படா சாப்பிட்டாதான் கொஞ்சம் திருப்தியாக இருக்குது, இல்லைன்னா அப்படியே டயர்டாகிடும் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே. சாப்பிட்டுட்டு
சாப்பாடுலாம் ஓகே தாங்க, நல்லா தான் இருந்துச்சு. நம்ம இங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம் பார்த்தியா?
ஓகே தான். பட்டு இறால் வந்து ஆமாம், பட் இறால் வந்துட்டு எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. ஏன்னா வந்துட்டு
அதை வந்துட்டு நம்ம அங்கேயே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு உனக்கு பழகிடுச்சு. அதனால தான் உனக்கு செட் ஆகல.
நான் வீட்டில் செய்கிற மாதிரி எனக்கு அந்த டேஸ்ட்டு வரல. மற்றபடி சாம்பார் சாதமும் ஓகே தான், கோயில் சாதம் மாதிரிலாம் வரல. ஓகேங்க.
ஹோட்டலில் பாருங்க, இதுதான் நம்ம ஹோட்டல். சாப்பிட்டது ஹோட்டல் ரொம்ப பெருசாக இருக்குல்ல,
சாப்பிட்லாம், ஆனால் சூப்பராக இருக்குது, பிளேஸ் நல்லா இருக்குது உள்ளுக்குள்ளே.
ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்டு போகலாம்.
ஆமாம், ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்டு போகலாம். ஓகேங்க, நம்ம போயிட்டு பார்க்கலாம்.
ஏய் சத்தம் போடாத, சத்தம் போடாத,
சத்தோட சத்தம் நீ தான் வர நினச்சிக்கோ.
திவி ஷாக்காக போகிறான்.
கத்தாத,
பொறுமையாக போடி, ஏன்டி இப்படி ஓடுற?
ஒரு வாரம் பிள்ளையே பார்க்கலடா.
சாக்கு
எங்க உட்காந்துருக்க
எங்கே உட்காந்துருக்கா பாருங்க, அங்கே உட்காந்துருக்கா பாருங்க.
பிள்ளை ஆயிராண்டா.
பாரு தெரியுதா எனக்கு தெரியல.
தெரியுது தெரியுது, எனக்கு தெரியுது.
பொறுமையாக போ. அங்கே உட்காந்துருக்கு போங்கு ஐயா.
எங்க அம்மா திரும்பிட்டுனா அது ஒரு கத்த ஆரம்பிச்சிருண்டா.
சொல்ல சொல்லிட்டேன். சொல்ல எப்படி உட்காந்துருக்கு பத்தியா?
பில்லு பில்லு புடுங்குதுடா மாட்டுக்கு. வந்துட்டான்டா.
தங்கம் தங்கம், முடியாங்க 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 முடியாங்க. ஐயோ தங்கம்
எத்தனை நாள்? எத்தனை நாள்?
எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். அம்மா, இன்னைக்கு நான் ஒரு நாள் வந்து நான் இங்கே இருக்கிறேன்.
அடாப்பாவி, வந்தோடனே என்னடா இப்படி ட்விஸ்ட் கொடுக்குற?
நீ உன்னை அழைச்சிட்டு போகலாம் வரல, கவலைப்படாத. நல்லா இருக்கியா?
ஏய் இங்க பரிசிட்டு வந்தவொடனே வந்துட்டு ஆசையை கட்டி விட்டு பண்ணி பார்த்தா நம்ம இவனை தூக்க கடத்த வந்தேன்னு நினைச்சிட்டு இருக்கான் இவன்.
சுத்தமா துளி கூட ஞாபகம் வரலையா?
நான் வந்துச்சு, ஆனால் லைட்டாக நான் வந்துச்சு.
லைட்டா தான் ஞாபகம் வந்துச்சா? எத்தனை லைட்டு வந்துச்சு?
நினைச்சே நினைக்கலையே எங்களை. ஆ
காய போடலையா?
நான் சொல்லிட்டேன்.
சொல்லு.
ஐயே, மறந்து போயிட்டேன்.
ம் ம் ஆ ம் ம்
சொல்லு, என்ன அது? ஆ ஆ
நான் படுப்பெல்லாம் பாய் போட்டு
ஆ
ஆ
அதே நான் வந்துச்சு.
ஐயோ,
ஓ, நம்ம படுத்தோமே அது மாதிரியா?
படுக்கிற ஞாபகம் வந்துச்சா? படுத்திருக்கும் போது.
அழகு அழகு.
ஐயோ,
வீட்டுக்கு போமா?
சரி நாளைக்கு ஊருக்கு போமா?
ஆஹா
வீட்டுக்குன்னா எங்க போவான்?
ஆ
ஆஹா, ஒரு மாசம் தங்கி
அவனும் இதே தான் சொல்லிட்டு இருக்கான்.
ஒரு மாசம்
லீவ் விட்டே வந்து 2 வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு.
இங்கே வேற இன்னும் ஒரு வாரம் தான் லீவு கண்டினியூ பண்ண முடியும்.
ஒன்னே ஒன்று தானா?
இன்னும் ஒன்னே ஒரு நாள் தான்.
என்னது மே மாசம் இருக்கு இன்னைக்கு. போய் சொல்றாங்கப்பா, இன்னும் ஒரு மாசம் இருக்கு.
ஏதோ ஒரு நாமத்தில் எரும மாடுன்னு சொல்லிட்டேன். சாரி
யார சொன்ன?
ஐயோ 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 ஐயோ,
யார சொன்ன?
சாரி சொல்லிட்டேன்.
யார சொன்ன நீ?
யார சொன்ன?
நான் ஏதோ நாமத்தில் சொல்லிட்டேன்.
அதான் யார சொன்ன நீ?
யார சொன்ன? எருமம்மா
சித்தப்பாவை.
என்ன சின்ன மாவையா?
சித்தபாவியா? சித்தப்பா.
சித்தப்பாவை நான் ஏதோ ஒரு நாமத்தில் சொல்லிட்டேன். சாரி
ஐயோ ஐயோ ஐயோ, எந்த சித்தப்பாவை சொன்ன?
அதுக்கே என்கிட்ட சாரி கேட்குற?
அவரைதான்.
சாரி.
சரி
சாரி.
வர வர என்னதான் மாறி எப்படிதான் மாறிங்கன்னு தெரியல.
சரி, நைட்டு பூரி சுட்டு தர சொல்கிறேன்.
12 செட்டு பூரி. மூஞ்சில வேர்க்குரு அதிகமா இருக்கு.
வேக்கூர் பவுடர் போட்டேன்.
நிறைய ஏன் சீத்து?
இல்ல சீதா, இது இல்ல, இப்பதான் பவுடர் அடிக்கும்போது இன்னைக்கு தான் பாக்குறேன் மூஞ்சில, நேத்துனா இல்ல.
ஆ ஆ
சீத்து
அங்க போய் இப்ப பாரு எப்படி இருக்குன்னு, இப்பதான் பழுக்குது.
நிறையா குட் ஹேபிட்லாம் நிறையா வந்திருக்கு தலைவருக்கு.
ஆ ஆமா, தெரியாம எருமை மாடுன்னு சொல்லிட்டானா, சாரி அப்படிங்கிறான்.
முதுகுலனா மாறு, முதுகுல இல்ல, போக வச்சுட்டு எல்லாத்தையும் வேக்கூர் பவுடர் தேய்ச்சி தேய்ச்சி
இல்லை, முதுகுலலாம் இல்லை.
ஆ
இப்பயும் வேக்கூர் பவுடர் தான் தேய்ச்சி விட்டேன்.
முதுகுலனா இல்ல, இப்பதாம்மா மூஞ்சில இன்னைக்கு தான் பாக்குறேன். இன்னைக்கு ஊருக்கு வந்தோன்னு பார்த்தேன்.
திவ்யா ஸ்கேன் பண்ணி ஆகுது.
நான் சொல்றேன்,
என்ன?
ஆ
நீ தானே மூஞ்சில தேய்ச்சி விட்ட வேர்க்கூர் பவுடர், அதனால தான் மூஞ்சில வேர்க்கூர் பவுடர் வேர்க்கூர் வந்துச்சு.
வேக்கூர் பவுடர் வந்துச்சா?
வேர்க்குரு வந்துச்சா? வேர்க்குரு இந்த வெயிலுக்கு இப்போ வேர்வையில நிறைய மூஞ்சில உடம்புல இருந்துச்சு. உடம்புலலாம் இப்போ போயிட்டு மூஞ்சில லைட்டாக வந்திருக்கு.
இந்த வந்து
அதுக்கு வந்துட்டு நான் வேர்க்குரு பவுடர் அடிச்சு விட்டதுனால தான் வந்துருச்சாமா. ஒரு வாரம் என்கிட்டயே இருந்த
ஒரு வாரம் இல்லை, 4 நாள்.
4 நாள் கணக்கெல்லாம் வச்சிருக்காண்டா. 5 நாளுடா.
4 நாள், 4 நாள்.
5
சரி சரி.
நாலு நாள் நாலு நாள்.
இன்னையோட 5வது நாள் இல்லை?
ஆமா, அஞ்சாவது நாள் முடிஞ்சிச்சா?
5ஆவது நாள் முடியல முடியல,
அஞ்சாவது நாள்லாம் முடியல,
இன்னும் 30 நாள் இருக்குதா?
இன்னும் 30 நாள் இருக்குடா.
இன்னும் 30 நாள் இருக்குது. அக்கா என்னம்மா பேசுகிறான்? ஒரு 5 நாளா 4 நாள் அவன் சொல்கிற மாதிரி 4 நாள். இன்னைக்கு நைட்டு வந்தால் தான் 5வது நைட்டு. ஸோ இத்தனை நாளுக்குள்ளேயே நல்லா மெச்சூராக பேச ஆரம்பிச்சிட்டான். அப்போ நீ அங்கே இருந்தால் தான் கெட்ட பிள்ளையா இருக்க, வெளியிலலாம் போனால் டீசெண்டாக ஆகிட்ட.
ரியாக்ஷனை பாரு, ரியாக்ஷனை பாரு.
குட் பை. பில்லு அருவாளில் தான் அரைப்போம். ஆ சரி, இந்த பில்லு நல்லா கையில் வருதா? எல்லாருக்கும் அருவாய்க்கு எங்கே போகிறது? அதனால் கையாலே பிடுங்கிட்டு இருக்கோம். எடுத்துகிட்டு போ, எடுத்துகிட்டு போ, மாட்டுக்கு கொண்டு போய் போ.
லாஸ்ட் வரைக்கும் மாட்டை காமிக்கவே இல்லவா?
அதுவும் அங்கே இருக்கு, தம்பி தூக்கிட்டு போகிறான் பாரு. வாங்க காமிக்கிறேன்.
அவன் எடுத்துட்டு போய் போடுறது.
மா கீழே சிந்தாதம்மா, கஷ்டப்பட்டு ஒன்று ஒன்றா பிடுங்கியிருக்கேன். மாடு அங்கே நிற்கிது பாரு. கண்ணுக்குட்டி, மாடு கிடையாது அது.
கண்ணுக்குட்டியா? இப்போ வாங்கினது தானே?
ம் பார்த்து பார்த்து. எங்கள் அம்மாவுக்கு வேலை இல்லையாம், அதனால என் தங்கச்சி மாடு வாங்கி மேய்க்க விட்ருக்கா. நான் டெலிவரி எப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அதுவும் டெலிவரி ஆகி நானும் டெலிவரி ஆகி இருக்கணும், அப்போ தான் இருக்கும். உன்னை வச்சு செய்வேன்.